என்னண்ணா ஸ்ரீவாணி பாப்பா
என்ன
இப்போ மீன்
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து பா. எத்தனை ஸ்பூன் நானா?
இதில் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன்.
நாலு ஸ்பூனு. நான் இல்லையே
என்னண்ணா மழைப்பா, மழையால் நம்மளால வெளியவும் போக முடியல, தூறிட்டே இருக்கு.
தூறிக்கிட்டே இருக்குங்க.
இப்போ நான் கூட உக்காந்துட்டு இருக்கேன், என் மேலே மழை போட்டுட்டே இருக்கு.
இப்போ கூட தூறிட்டே இருக்கு.
அதுவும் இல்லாத கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாதையும் ஆயிடுச்சு. என்னண்ணா லைட்டாக எல்லாருக்கும் வீட்டில் கோல்ட் ஆயிடுச்சா, மழையில நனைஞ்சதுனால எனக்கும் கோல்ட் ஆயிடுச்சு. ஆமாம் தானே நானா?
என்ன இல்லையே அடுப்பு பற்ற வச்சு சும்மா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க நம்ம ஊரில். அதனால வந்து நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கலாம் தான் மீன் வாங்கியிருக்கோம்.
நான் இரும்புறேனா லலிதா?
இங்கே பாருங்க, அப்பா இரும்புறாராம், அதனால அப்பாவுக்கோசரம் மீன் வாங்கி செய்யறாராம்.
என்ன மீன் லலிதா?
காணாங்கத்தை மீன் வாங்கியிருக்கோம்ப்பா.
கனங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி.
இதோ இங்க பாருங்க. ஆ வேணாண்ணா. ம் திகிரியமாக பிடிக்கிறா எல்லாத்தையும். ஆ அங்கே காட்டுங்க.
நானா காட்டு.
ம் கா ம் சரி நாண்ணா போட்டுரு. ஆ
ஏய் என்ன கிண்டல் பண்றா, அப்பா இருமுறாரா?
ஸ்ரீவாணி சொல்ல.
மாமா ஆயா விட்டுட்டு
ஆ யார் அந்த ஆ அந்த மீன் கராயா வித்தாங்கல்ல அப்படின்றா. மீன் கராயாண்ட தானே மீன் வாங்கணுன்றா. யார்கிட்ட நான் வாங்கணும் மீன்?
ஆயா மீன்
ஆ சரி. ஆ அப்படி எடுத்துன்னு வந்து இடையில போட்டு போட்டாங்களாம். எப்படி நானா வித்துன்னு வந்தாங்க அந்த ஆயா மீன்?
மீனி மீனி
மீன் மீன்
மீன் மீன் எப்படி தள்ள வச்சிருந்தாங்க?
பூ பூ மீனி மீனி இது.
மீன் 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 கடிச்சான். கடாய் காஞ்சிச்சுப்பா, எண்ணெய் ஊத்தலான்ட்டு.
பண்ணிச்சா ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னடி எண்ணெய் டப்பா இல்லையா?
ம் இல்லை, எண்ணெய் வந்து க கவர்ல இருந்து ஊத்தணுமா, எண்ணெய் கவர்ல இருந்து.
ஆ
அதனால கொஞ்சோண்டு அப்படியே கீழே ஊத்திக்கிச்சு. அது டக்குன்னு வந்து கிண்ணத்தை வச்சு புடிச்சிட்டோம்.
ஓ
அப்புறம் இன்னொரு விஷயம், சித்தி மீன் குழம்பு வச்சாங்கல்ல, அவங்கள வந்து எல்லாரும் கேட்டாங்களாம் போய் இந்த மாதிரி.
ஆ அப்படியா?
ஆ சொல்லின்னு இருந்தாங்க சித்தி, இந்த மாதிரி லலிதா நீ மீன் குழம்பு, நான் மீன் குழம்பு வந்து வச்சேன்ல, சூப்பரா வைக்கிறீங்களே, நல்லா டேஸ்டா வைக்கிறீங்களே மீன் குழம்பு அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ஆ பாரு கத்துன்னு தந்து குத்துனுங்கிறா பாரு.
Thank you நானா. ஆ ஆ ஆஹா, அம்மாக்கு நான் வேலை செய்யறேன், பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்கன்றா.
ஆ லைக் போடுங்க.
கடுகும் வெந்தயமும் போட்டுக்கலாம் நம்ம போட்டுக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும்
ஏய் லலிதா நெருப்பாரி உன் கையாண்டு வரைக்கும் வந்தது.
பூண்டும் சேர்த்து போட்டுக்கலாம்.
ஐயோ என்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிறா லலிதா.
ஆ பெரிய பொண்ணு ஆயிட்டால.
டீ பாப்பா ஆ ஆ ஏறி ஆரம்பிச்சிட்டா. ஏய் ஏய் சரி ஏறு மேலே ஏறு, ஏறு மேலே ஏறு. ஓ ஆப்பி வலிக்குமா? கீழே விழுந்தா ஆப்பி வலிக்குமா? பாருங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம். அனல் அடிக்கிறதுனால நான் கரண்டி இந்த சைடு வச்சிட்டேன்.
உப்பு போட்டுக்கலாம். கல் இல்லாத உப்பு.
ஏய் உப்பே கல்லு தாண்டி.
நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். இது வந்து புளி தண்ணிக்கு நம்ம மசாலா கரைக்கிற இல்லைங்களா, அது எப்படி
அதில் பூண்டே இல்லை.
பூண்டு இதுல போட்டேன்,
ஓ, பூண்டு அதில் போட்டேன். ம்,
அது மூடி வச்சிருக்கேன்ல, அதனால வந்து தண்ணி ஆஹ்
அதனால் ஆவி தண்ணியெல்லாம் அதில் போயிட்டுருக்கும் ஃபுல்லாகவே.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம் நானா.
ஆ ஓகே, போடணா. புளிக்கரைசல்.
ஏன்னா நம்ம எண்ணெயிலையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவோம், அதனால இதுல போட்டுக்கலாம்.
ம்,
மஞ்சத்தூள்.
கீழே என்னது குண்டா? புளி தண்ணியா?
ஆமா, ஆ புளி கரைச்சி வச்சிட்டேன்.
ஆல்ரெடி கரைச்சி வச்சிட்டியா?
லேட் ஆயிடும்ல, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, அதனால புளி கரைச்சி வச்சிட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
சரி, இது நல்லா வதங்கிச்சா பார்க்கலாம்ப்பா.
ம், பாருண்ணா, ஆவி தண்ணியிலே எவ்வளோ சூப்பராக வதங்கிச்சுண்ணா.
ம் ஆமா, அது மூடி வச்சா அந்த ஆவி தண்ணியிலே வதங்கிடும்.
தண்ணியே ஊற்ற தேவையில்ல.
இப்போ நம்ம மூடியே போட தேவையில்ல. இது கொஞ்ச நேரம் வந்தா நல்லா வதங்கிடும் நமக்கு.
என்ன பண்ணுகிற?
டீ வைக்கிறோம்பா. நானு இதோ டீ வாங்கி நானும் டீ வைக்கிறோம்.
ஸ்ரீவாணி எங்க?
ஹாய், இந்த டீ டீ ஆ டீ பார். ம் தாத்தாக்கு ஒரு புத்தா கொடு. ஆப்பா ஆய் சொல்லு, ஆய் சொல்லு.
ஸ்ரீவாணிமா டீ வைக்கிறீங்களா?
ஆமாம், டீ வைக்கிறோம் நாங்கள்.
சரி, வச்சு எத்தனை வரீங்களா?
ஆ வச்சு எடுத்துன்னு வரோம்.
ஆ சரி, okay.
Okay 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 okay.
தக்காளி நல்லா வதங்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலந்த தூள். நான் வந்து புளி தண்ணிலையும் போட்டிருக்கேன், இதுலேயும் போடுறேன்.
எத்தனை ஸ்பூன் நானா?
இதில் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன்.
நாலு ஸ்பூனு. ஏங்க, உங்கள் வீட்டில் மிளகாத்தூள் காரமாக இருந்தால் நாலு ஸ்பூன் இல்லை, ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ஏன்னா காரம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு கூட போடலாம்.
ஆமாம்,
ஏன்னா இங்கே காரம் இந்த மிளகாத்தூள் அவ்வளோவா காரம் இருக்காது.
நம்மளது வந்து காரம் இருக்காது அவ்வளோவா.
அதனால நாங்கள் நாலு ஸ்பூன் போடுறோம். புளி தண்ணி ஊற்று.
இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம், ஊற்று ஊற்று. ம் ம், சூப்பர். இப்போதான் நானா மீன் குழம்புக்கே ஒரு தெளிவு வந்துக்குது.
தெளி வந்து
ஆமாம், தெளிவும் அழகும் சேர்ந்து வந்துக்குது.
பாருப்பா.
காணங்கத்த மீன் குழம்பு. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இல்லை தான் நம்ம வீட்டில் காணங்கத்த மீன் குழம்பு வாங்கி.
ஆமாம், நம்ம காணங்கத்தை வாங்கி ரொம்ப நாள் ஆகுது.
இப்போ மீன் ஆஞ்சிடணுமா?
ஆமாப்பா.
ஸ்ரீ பாப்பாக்கு எங்க டீய?
இதோ உனக்கு அங்க இருக்கு, ஸ்ரீ பாப்பா காட்டினுக்கிறாரு.
லலிதா டீ குடிக்காம
மீன் சாப்பிடுவாங்க மீன்.
மீன் ஆஞ்சின்னுக்குறேன்ப்பா.
மீன் ஆஞ்சின் டீ ஆறிது லலிதா.
இல்லை தோ குடிப்பேன், இப்போதானே ஊத்துந்து குடிப்பேன்.
ஓகே
ஆ, உனக்கு
தாத்தா நானு அதான் எனக்கு இருக்கு டீ.
உனக்கு நைனா
தாத்தா ஊதி குடிக்கிறாரா?
தாத்தா ஊதுறாராம்.
வாவ். ஆனா அங்க பாரு பிளாக் கலர் பூனை. நானா உன் ரிலேட்டிவ் வந்திருக்கு நானா.
என்ன நானா? அது எப்போ பாரு வந்துடும் நானா, கொடுக்க மாட்டேன்.
ஆமா
வேணா இங்கே வைக்கிறேன், எடுத்துன்னு போட்டோம்.
இந்த அம்மா நான் டேஸ்ட் பாக்குறாங்களா? காரமா? யார் குத்தா உனக்கு? தாத்தா குத்தாரா?
ஒண்ணுங்கிறா நானும் தாத்தா நானும் தாத்தா.
கடைக்கு போறாருல்ல அப்பா, அதனால ரோட்டுக்கு போறாரு போலக்குது.
ஆ அவ்வளோதானா நானா?
அவ்வளோதான்ப்பா.
ஆ
இதோ க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன் நானா. இன்னும் இருக்கு மீன் இருக்கு, இன்னும் ஒரு ஆறு ஏழு மீன் இருக்கு.
அவ்வளோதான் இன்னும்.
ஆ
நல்லா இல்லையே?
குழம்பு நல்லா கொச்சிச்சு நானா.
ஓகே
இது எங்க பேர் எவ்வளோ திக்கா இருக்கு பேர், எவ்வளோ திக்கா இருக்கா.
ஃபுல்லாக கொச்சிச்சு.
இதுலயே வந்து இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம்.
ஓகே
குழம்பு நல்லா கொச்சிச்சு நானா, இதுல மீன் போட்டுடலாம்.
அவ்வளோதானா நானா?
ஆ
ருசிக்கு ஒன்று வந்துட்டா பாருமா.
இதோ நானா எவ்வளோ சுண்டிச்சு குழம்பு. ஆனா இப்போ தண்ணியாயிடுச்சு பாரு.
ஆமாம் தண்ணி ஆயிடுச்சு.
ஆனா மீன் வேகத்துக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும் இது.
ஓகே ஸ்ரீவாணி பாப்பா
இப்போ இந்த அனல்லையே வேகட்டும் மீன்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து பாருமா.
இல்லை இப்பதான் மீன் போட்டுக்கிறேன், அப்புறமா.
இப்பதான் மீன் போட்டாங்க நைனா.
அப்படியா? சரி
அங்க பாரு.
பார்த்து உஷாரா புடிச்சுக்கோ குழந்தைய.
புடி புடி குழந்தைய புடி, குழந்தைய புடி.
பின்னாடி பின்னாடி புடி பின்னாடி புடி. ஆ பார்த்து பார்த்து. என்ன நானா என்ன நானா என்ன நானா?
என்ன என்ன
ஏய் ஆ சரி சரி மீன் குழம்பு சாப்பிடலாமா?
சரி மீன் குழம்பு சாப்பிடலாம் இரு.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
கரடு முரடு காடு.
சரி லலிதா, காணாங்கத்தை மீன் குழம்பு செஞ்சாச்சு, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
ஆ அடுப்பு அம்- அ- அணைச்சவனே கூட எரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா கீழே அனல் இருக்குதுல்ல.
ஆமா, ஃபுல்லாவே அணைச்சாச்சு.
ஆ சரி சரி சரி.
சீயா பாப்பாவா? ஆ
நானா மீன் சாப்பிட்றியா?
ஆ ஆனா எப்படி இருக்கு மீன் குழம்பு?
காரமா இருக்கு நானா.
காரமா இருக்கா? என்னடி காரத்தை எதனா போட்டியாண்ணா? ஆ
காரம் தான் போட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கா? மீன் நல்லா வெந்திருக்கா? சூப்பரா இருக்கா? ஆ இந்த நாடகத்துல சொல்லுவாங்க, இந்த ஈவினிங் டைமிலே வந்திருக்கும் அனைவருக்கும் நம்ம வீட்டுல மீன் குழம்புங்க, காணாங்கத்தை மீன் குழம்புங்க.
நல்லா இருக்கு. நல்லா காரம் சாரமா நல்லா இருக்கு. மீனும் நல்லா தேங்காய் மாதிரி இருக்கு.
ஆ தேங்காய் மாதிரி இருக்கு. மறக்காம உங்க வீட்லயே செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
நீ ஒரு வாய் ஊட்டிக்கிறியா?
ஆ நீ சாப்பிடணும், நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
வரேன் இரு.
ஏய் வாண்ணா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நான் அப்புறமா சாப்பிட்றேன். ஐ எப்பவுமே இதே தான்.
இந்த வீடியோ முடிச்சிடறோம் அதுல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணாங்கத்தை மீன் குழம்பு தான்.
காணாங்கத்தை மீன் குழம்புங்க நம்ம வீட்டில்.
அப்படியே இந்த கிளைமேட்டுக்கு இந்த மீன் குழம்பு சூப்பராக இருக்கு. அப்படியே இந்த கடாயில் பாருங்க, இப்போ இதுக்கு இட்லி தோசை எது சுட்டாலும் சூப்பராக இருக்கும். அது ஒரு முட்டை தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னா அதோட வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம், அதை விட சூப்பராக இருக்கும்.
நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து காணாங்கத்தை மீன் குழம்பு தான். அப்புறம் நம்ம லட்டு பண்ண சேட்டையும் பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்புறம் வந்து நிறையா பேர் வந்து நைட்டு ருட்டீன் வீடியோ போடணும்னு ருட்டீன் வீடியோ கேட்குறீங்க.
ம் ம்
கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நைட்டில் என்ன டின்னரு, நைட்டில் என்ன ஸ்பெஷல்னு அதுவும் நாங்கள் போட்டு காட்டுறோம். மறக்காமல் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே நல்ல உள்ளத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
அண்ணா பாய் சொல்கிறேன் அண்ணா, பாய்.
பாய் டாடா பாய்.
சைக்கிள் ஓட்டுறலாம் ஸ்ரீவாணி.
மீன்
பாய்.
பெல் பட்டன் அழுத்துங்க மறக்காம. ஆ ஆ சரி.
கருவாடு மாதிரி இருக்குது.
<laughs>